இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம் சாலமோன் எழுதின நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தரின் ஆசீர்வாதமே
கர்த்தரின் ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார்.
ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார்.
Praise the Lord. கடந்த மாதங்கள் உங்களை நடத்தின தேவன், உங்கள் குடும்பத்தை உங்களை நடத்தின தேவன், இந்த 10ஆம் மாதம் முழுவதும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவாராக. உங்களோடு கூட அவர் இருப்பாராக. வேதம் சொல்லுகிறது, நான் உன் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவன், கடந்த 9 மாதங்கள் உனக்கு சகாயம் செய்த தேவன், இந்த 10ஆம் மாதம் முழுவதும் கர்த்தராகிய தேவன் உனக்கு சகாயம் செய்வாராக. Praise the Lord. கர்த்தரின் ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும். ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்பினால் அந்த ஆசீர்வாதம் அந்த மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். Praise the Lord. ஒரு மனுஷியை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்பினால் அந்த மனுஷிக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் உண்டாகும். வேதம் சொல்லுகிறது, தாவீது வர வர விருத்தி அடைந்தான். சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு இருந்தார். Praise the Lord. ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்து 100 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். ஈசாக்கு வசித்த அந்த தேசத்தை நாம் பார்க்கும் பொழுது அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் அங்கே ஆசீர்வாதம் இல்லை. அவர்களும் விதைக்கிறார்கள், அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் அங்கே இல்லை. ஈசாக்கும் அந்த தேசத்திலே விதைக்கிறார். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததினாலே 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க விரும்பினால்தான் ஆசீர்வாதத்தை அந்த மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய சுய முயற்சிகள், நம்முடைய அங்கலாய்ப்புகள், நம்முடைய பிரயாசங்கள் நம்மை ஒருபோதும் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. Praise the Lord. நம்ம என்ன முயற்சி எடுத்தாலும் ஒரு சில நேர வேளையிலே நாம் பார்ப்போம், நாம் நினைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டெப்பு கூட மேலே போக முடியாது. Praise the Lord. ஒரு ஸ்டெப்பு கூட மேலே போக முடியாது. எவ்வளவு பாடுபட்டாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு ஸ்டெப்பு, ஒரு அடி தூரம் கூட நம்மால் மேன்மையாக போக முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க விரும்பினால் அந்த மனிதனுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை, ஐஸ்வர்யத்தை கொடுப்பார்.
இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் தொழிலை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் வருமானத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அதே நேரத்தில் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிச்சா வேதனை இருக்காது. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு உதவி செஞ்சா அதுல வேதனை இருக்கும். Praise the Lord. நீ நம்பின ஜனங்கள் உனக்கு உதவி செஞ்சா என்ன பண்ணுவாங்க? உன்னை வேதனைப்படுத்துவாங்க, வேதனை ஏற்படுத்துவாங்க, உன்னை நெருக்குவாங்க, உன்னை ஒடுக்குவாங்க. அவங்க அந்த உதவி பண்ண அந்த காரியத்திற்கு தக்கதாய் உன்னிடத்திலே எதையாவது பெற்றுக்கொள்ள விரும்புவார்கள். காரணம் இல்லாமல் மனிதர்கள் நம்மிடத்திலே உதவி செய்ய மாட்டார்கள். Praise the Lord. மனிதர்கள் நம்மிடத்திலே பல சூழ்ச்சிகளினாலே இன்றைக்கும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க விரும்பினால் அந்த மனிதனுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தான் கொடுப்பாரே தவிர அதனோடு வேதனையை கொடுக்க மாட்டார். Praise the Lord. கடந்த நாட்களிலே, கடந்த மாதங்களிலே நீங்கள் பல வேதனைகளை சந்தித்திருக்கலாம். மனிதர்களால் வந்த வேதனை, உறவுகளால் வந்த வேதனை, நம்பினவர்களால் வந்த வேதனை, பணத்தை கை நீட்டி வாங்கினதினாலே வந்த வேதனை, பல வேதனைகளை இன்றைக்கு கடந்த நாட்களிலே நீங்கள் சந்தித்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தின் முதல் நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், அதனோடு கூட உனக்கு வேதனையை கொடுக்க மாட்டார். கடந்த நாட்களில், கடந்த மாதங்களில், கடந்த தினங்களில் சந்தித்த எல்லா வேதனைகள் இந்த மாதத்திலே கர்த்தராகிய தேவன் மாற்றி போடுவாராக. உன் வேதனைகள் மாறும். மனிதரால் வந்த வேதனை மாறும். உறவுகளால் வந்த வேதனை மாறும். பணத்தால் வந்த வேதனை மாறும். பொருளால் வந்த வேதனை மாறும். எல்லா வேதனைகளை கர்த்தர் மாற்றுவாராக. அவருடைய ஆசீர்வாதத்தினாலே உனக்கு இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பாராக. உன் நெருக்கம் மாறும், உன் குறைவுகள் மாறும், உன் பற்றாக்குறைகள் மாறும். உன் நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உன்னை விசாலத்திலே இந்த மாதத்திலே வைப்பாராக. அதே நேரத்திலே வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். Praise the Lord. உண்மை உள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். Praise the Lord. Praise the Lord. எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? உண்மை.
உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை, ஐஸ்வர்யவான்கள் அதற்கு தீவிரிக்கிறவனே ஆக்கினைக்கு தப்பான். மற்றவர்களை பார்த்து நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், ஐஸ்வர்யவானாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற அந்த விசுவாசம் உனக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. நீ உண்மையுள்ள மனிதனாய் இருந்து பாரு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். எல்லாத்திலும் உண்மையாயிரு. நீ போற இடத்துல உண்மையாயிரு. நீ பழகுகிற மனிதனிடத்திலே உண்மையாயிரு. பணத்திலே உண்மையாயிரு. உன் கையின் கரத்திலே வருகிற ஒவ்வொரு பணத்திலே உண்மையாயிரு. எல்லா சூழ்நிலையிலும் நீ உண்மையாயிருந்து பாரு, கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். உன் குறைவுகளை எல்லாம் கர்த்தர் மாற்றுவார். கடந்த மாதத்திலே, கடந்த நாட்களிலே சந்தித்த எல்லா குறைவுகளை கர்த்தர் மாற்றி இந்த மாதத்திலே உன்னை நிறைவாய் நடத்துவாராக, உன்னை ஆசீர்வதிப்பாராக. உன் சிரசின் மீது ஆசீர்வாதம் தங்கும். உன்னை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம்